ஆடி மாதம் என்பது வட இந்தியாவில் ஆஷ்ட மாதம் என்றும் சிரவண மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் அம்மனையும் சிவனையும் விரதம் இருந்து வழிபடுபவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். வீட்டில் அம்மன் விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் வீட்டிலேயே பால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். இந்த மாதத்தில் குங்குமத்தால் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். ஆடி மாதம் அம்மனை வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். ஆன்மீக மாதமான ஆடி மாதம் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த புண்ணிய காலமாகும். இந்த மாதத்தில் வரும் ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, aadi pooram, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, aadi perukku என அனைத்துமே மிக உயர்ந்த புண்ணிய பலன்களை தரக்கூடிய வழிபாடு நாட்களாகும். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் என சொல்லப்பட்டாலும் இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். இந்த மாதத்தில் அம்மனை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்வதால் அம்மனின் அருள் நமக்கு எப்போதும் கிடைக்கும். வீட்டில் அம்மனுக்கு புது வஸ்திரம் வாங்கி வைத்து வெற்றிலை, பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, வளையல், கண்ணாடி உள்ளிட்ட மங்கள பொருட்களை வாங்கி வைத்து வழிபட வேண்டும். தினமும் அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைக்க முடியாவிட்டாலும் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது சிறந்தது. ஆடி மாதத்தில் சர்க்கரை பொங்கல் கூழ் படைத்து அம்மனை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். வீட்டு வாசலில் வேப்பிலை, மாவிலை ஆகியவற்றை தோரணமாக கட்டி அம்மனை வரவேற்க வேண்டும். ஆடி மாதத்தில் தினமும் காலையிலும் மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றி தூப தீபம் காட்டி வழிபடுவதால் அம்மன் மனம் மகிழ்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை தந்தருள்வாள். ஆடி மாதத்தில் வீட்டில் உள்ள பித்தளை விளக்கிலோ அல்லது மண் அகல் விளக்கிலோ நெய்விட்டு தாமரை தண்டு திரியால் விளக்கேற்ற வேண்டும். விளக்கு ஏற்றுவதற்கு முன் அந்த விளக்கில் 4 அல்லது 5 டைமண்ட் கற்கண்டுகளை போட்டு விளக்கேற்ற வேண்டும். தீபத்தின் அகலில் நெய் உருகும் போது அதற்குள் இருக்கும் கற்கண்டும் இலகி புது விதமான மனம் வீசும். இந்த மனம் வீடு முழுவதும் பரவும். அப்போது தெய்வீக சக்தியானது வீட்டில் நிறைய துவங்கும். நெய் தீபத்தில் கற்கண்டு சேர்த்து விளக்கு ஏற்றுவதால் வீட்டில் தடையில்லாமல் பணம் வந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும். கடன் தொல்லை தீரும், நோய் நொடிகள் அகலும். ஆடி மாதத்தின் அனைத்து நாட்களிலும் இந்த தீபத்தை ஏற்றுவது மிக சிறப்பானதாகும். மற்ற மாதங்களிலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த தீபத்தை ஏற்றி அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். நீங்களும் தவறாமல் இவ்வாறு இந்த ஆடி மாதத்தில் நாளை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து பலன்களும் கிடைக்கும். பணம் கோடி கோடியாய் வந்து உங்கள் வீட்டில் கொட்டும் மற்றும் மன நிறைவும் பெறும். சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு வந்து சேரும். நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.